கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். நாம் தேவனை துதித்து ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அனுதினமும் உம்மில் நான் வளர்ந்திடவே உம் அனுகிரகம் தர வேண்டுமே. அனுதினமும் உம்மில் நான் வளர்ந்திடவே உம் அனுகிரகம் தர வேண்டுமே. என்னால் ஒன்றும் கூடாதையா, உம்மால் எல்லாம் கூடும். என்னால் ஒன்றும் கூடாதையா, எல்லாம் உம்மால் கூடும். அனுதினமும் உம்மில் நான் வளர்ந்திடவே உம் அனுகிரகம் தர வேண்டுமே. அனுதினமும் உம்மில் நான் வளர்ந்திடவே உம் அனுகிரகம் தர வேண்டுமே. என் ஞானம் கல்வி செல்வங்களெல்லாம் ஒன்றுமில்லை குப்பை என்றெண்ணுகிறே. என் ஞானம் கல்வி செல்வங்களெல்லாம் ஒன்றுமில்லை குப்பை என்றெண்ணுகிறே. என் நீதி நியாயங்கள் அழுக்கான கந்தை என்றே உணர்ந்தேன் என் இயேசுவே. அனுதினமும் உம்மில் நான் வளர்ந்திடவே உம் அனுகிரகம் தர வேண்டுமே. அனுதினமும் உம்மில் நான் வளர்ந்திடவே உம் அனுகிரகம் தர வேண்டுமே. அழைத்தவரே உம்மில் பிழைத்திடவே அவனியில் உமக்காய் உழைத்திடவே. அழைத்தவரே உம்மில் பிழைத்திடவே அவனியில் உமக்காய் உழைத்திடவே. அர்ப்பணிக்கின்றேன் என்னை இன்றே ஏற்றுக்கொள்ளும் என் இயேசுவே. அனுதினமும் உம்மில் நான் வளர்ந்திடவே உம் அனுகிரகம் தர வேண்டுமே. அனுதினமும் உம்மில் நான் வளர்ந்திடவே உம் அனுகிரகம் தர வேண்டுமே.
அன்புள்ள பிதாவே, உம்மை ஸ்தோத்தரித்து மகிமைப்படுத்துகிறோம். இந்த நாளை கிருபையாய் எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி. ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவருடைய அன்பிலே நாங்கள் வளர, என் தேவனுக்குள்ளே நாங்கள் மேன்மை பாராட்ட, என் கர்த்தருக்குள்ளே நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட கிருபை தாரும். நல்ல வேளைக்காய் நன்றி. எல்லாரும் மேலும் கிருபை உண்டாகட்டும். இந்த நாள் ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்கும் ஆசீர்வாதத்தின் நாளாய் மாற்றும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே 2 வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். எபேசியருக்கு எழுதின நிருபம் 4வது அதிகாரம் அதனுடைய 14, 15 ஆகிய இரு வசனங்களை இப்பொழுது நான் வாசிக்கிறேன். நாம் இனி குழந்தைகளாய் இராமல் மனுஷருடைய சூதும் வஞ்சகத்திற்கு ஏதுவான தந்திரமுள்ள போதகமாகிய பலவித காற்றினாலே அலைகளைப் போல அடிபட்டு அலைகிறவர்களாய் இராமல் அன்புடன் சத்தியத்தை கைக்கொண்டு தலையாகிய கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றிலேயும் நாம் வளர்கிறவர்களாய் இருக்கும்படியாக அப்படி செய்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த வேத பகுதியை நம்ம வாசிக்கும்போது தேவனுடைய விருப்பத்தையும் அவர் நமக்குள்ளே எதிர்பார்க்கிற ஒரு வளர்ச்சியையும் குறித்து இந்த வேத வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ள நம்ம வரும்போது இயேசு கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளையாக மாறுவதற்கு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுப்பீர்கள் என்றால் உங்களை குறித்த தேவனுடைய ஒரு பெரிதான நோக்கத்தை இந்த வேதவசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. என்ன சொல்லப்பட்டிருக்கிறது தெரியுமா? நாம் எல்லாரும் இனி குழந்தைகளாயிராமல் மனுஷனுடைய சூதான வஞ்சகத்துக்கு ஏதுவான தந்திரமுள்ள பலவிதமான போதனைகளினாலே அலைகளைப் போல நம்ம அடிபட்டு அலைகிறவர்களாக இருக்காம நாம் எல்லாரும் தலையாகிய கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றையும் வளர்கிறவர்களாக இருக்கும்படி அப்படி செய்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பாருங்க, உலகத்தில் ஒரு மனுஷன் இருக்கிறான் என்றால் அவன் தனக்கு கீழே இருக்கிற ஒரு மனிதன் தன்னை விட மேலே வருவதை ஒரு நாள் விரும்ப மாட்டான். ஒரு தலைவனை எடுத்துக்கொள்ளுங்க, எந்த ஒரு மார்க்கத்திலையும் எந்த ஒரு காரியத்திலையும் பாருங்க, ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிறவன் என்றைக்குமே தனக்கு கீழே இருக்கிறவர்கள் தன்னை விட மேலாக வரணும் அல்லது தனக்கு சமமாக வரணும் என்கிற அந்த ஆசை யாருக்குள்ளேயுமே இருக்காது.
அவங்க உள்ளத்துக்குள்ளே ஒரே ஒரு எண்ணம் இருக்கும், எல்லாரும் எனக்கு கீழே தான் இருக்க வேண்டும், நான் பேசுவது போல பேசக்கூடாது என்றெல்லாம் சொல்லி இன்றைக்கு பல மனிதர்கள் தன்னை விட மற்றவர்களை கீழே வைத்துக் கொள்வதை ஆசைப்படுகிறார்கள். ஆனால் நம்முடைய ஆண்டவராகிய தேவன் என்ன விரும்புகிறார் என்றால், நானும் நீங்களும் கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றிலேயும் வளர வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். குழந்தைகளாக நீங்கள் இருக்கக்கூடாது, நீங்கள் வளரணும். அது எப்படி வளரணுமா? ஆண்டவருக்கு சமமா, ஆண்டவருக்கு நிகரா, பரிசுத்தத்தில், அன்புல, அது மாத்திரமல்ல தேவனுக்கு கீழ்ப்படுகிறதுல, எல்லாவற்றிலையும் நம்ம தலையாகிய கிறிஸ்துவுக்குள் நம்ம எல்லாரும் வளர வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஒரு பொறாமை நிறைந்த ஒரு உலகம், நம்முடைய மேன்மையை மற்றவர்கள் விரும்பாத அளவுக்கு வன்கண் உள்ள ஒரு உலகம். அப்படிப்பட்ட உலகத்தில் இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் நம்ம எல்லாரும் வளர்ந்து மேன்மையான இடங்களுக்கு வர வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் ஊழியம் செய்யும் போது ஒரு காரியத்தை சொன்னார். என்ன சொன்னார்னா, என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிறதை பார்க்கிலும் அதிகமானவைகளை செய்வான் என்று இயேசு சொன்னார். பார்த்தீங்களா? அப்போ இயேசுவுக்குள்ள நம்மளை குறித்து எதிர்பார்ப்பு பாருங்க. நாம் எல்லாரும் எல்லா விதத்திலும் ஆண்டவரை விட அதிகமாக இந்த உலகத்தில் கிரியை செய்யணும்னு ஆசைப்படுறார். இப்படிப்பட்ட ஒரு நபரை நீங்கள் எங்கே பார்க்க முடியும்? குடும்பத்தில் பார்க்க முடியுமா? அண்ணன் தம்பிக்குள்ளே பாருங்கள், சகோதரிகளுக்குள்ளே பாருங்கள், உறவுகளுக்குள்ளே பாருங்கள். நீங்கள் நல்ல ஒரு வீட்டை கட்டிட்டா உங்கள் உடன் பிறந்த சகோதரனே உங்கள் மேலே பொறாமை கொள்ளுவாங்க. நீங்கள் நல்ல ஒரு வாகனம் வாங்கியாச்சுன்னா அப்புறம் உங்கள்கிட்ட பேச மாட்டாங்க. இதெல்லாம் இன்றைக்கி உலகத்தில் நம்ம எல்லா இடங்களிலையும் பார்த்து கொண்டிருக்கிற ஒரு காரியம். ஆனால் இயேசு கிறிஸ்து நாம் எல்லாரும் அவரை போல மாற வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். அந்த பாருங்களேன், இந்த உலகத்தில் இப்படி யாருமே சிந்திக்க முடியாது, யோசிக்க முடியாது. அவ்வளவு அருமையான தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நீங்கள் 1 பேதுருவின் புஸ்தகத்தில் 1ஆம் அதிகாரத்தில் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிறாரு, நான் பரிசுத்தர், அதனால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் அப்படி சொல்கிறார். என்னை போல நீங்களும் பரிசுத்தராயிருங்கள். ஆண்டவரை போல நம்முடைய வாழ்க்கை அவருக்கு சமம், அவருக்கு நிகரா நம்ம பரிசுத்தத்திலும் உத்தமத்திலும் உண்மையிலும் நீதியிலும் அவரை போல மாற வேண்டும் என்று சொல்றார். கிறிஸ்துவின் சாயல் நமக்குள்ள வெளிப்படுகிற வரைக்கும் நம்ம அப்படிப்பட்ட ஒரு மறுரூபத்துக்குள்ளே வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். இந்த நாளிலையும் கூட உங்கள் வாழ்க்கையை குறித்த நோக்கத்தை நீங்கள் நல்லா உணர்ந்திருக்கிறீங்களா? ஒருவேளை நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர்களாக இருக்கலாம். இன்றைக்கி நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டு பாருங்கள், அவரை போல அவருடைய திவ்ய சுபாவங்கள் எல்லாம் உங்களுக்குள்ளே வந்து இந்த உலகத்தில் நீங்கள் இயேசு கிறிஸ்துவுக்கு ஜீவனுள்ள ஒரு சாட்சியாக மாறும்படிக்கு இன்றைக்கி உங்களை அழைக்கிறார். உங்கள் வாழ்க்கையை அதற்கு நீங்கள் ஒப்பு கொடுங்க. சும்மா ஒரு கிறிஸ்தவனாக ஒரு பேரளவில் ஏதோ நான் சபைக்கு போகிறேன், ஆண்டவரை தேடுகிறேன்னு இருக்காமல் உங்கள் வாழ்க்கையை ஒரு மறுரூபத்துக்குள்ளே கொண்டு வரும்படியாக இயேசு விரும்புகிறார். அதற்கென்று உங்களை ஒப்பு கொடுத்து பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை மற்றவர்களுக்கு பிரகாசமும் ஆசீர்வாதமாக மாறும். நீங்கள் குழந்தைகளாக இராமல் நீங்கள் வளர வேண்டும். கடவுளுக்குள் எல்லா காரியங்களிலும் வளர்ந்து தேவனுடைய நன்மைகளை அனுபவிக்க கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.